முகத்தை பார்த்து பேசி 10 வருடங்கள். அண்டை வீட்டானுக்கும் எனக்கும் ஒவ்வொரு நாளும் சண்டை, பொறாமை, வஞ்சகம், சூது, களவு, எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கு. இவர் மாஞ்சோலைக்கு போகாம விட்டுட்டா சொர்க்கம். இது எப்படி சாத்தியம்? இது எப்படி சாத்தியம்? எனக்கு தலைப்பு தாராங்க சஃப்ரான் மௌலவி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலும் இன்றைய சமூக சீர்கேடும்.
பிரச்சனையா
இதுக்கு நான் மிச்சம் தூரம் போய் உதாரணம் எடுக்க தேவையில்லை.
உங்க லைக்
காரணம், நான் இருக்கிறதே ஒரு பெரிய குழிக்குள்ள. என்ன குழி? காலியார் என்ற குழி.
கமெண்ட் ஒரு
அங்க வந்து நம்மட காலிக்கோட்ல பார்த்தா தெரியும் எவ்வளவு பெரிய சீர்கேடுகள் இருக்கு.
வந்து
பெரும் சீர்கேடு.
பைத்தி டீச்சருங்க நான் கமெண்ட் பண்ணணும்.
சொல்ல வெக்கம், அவுட் ஸ்பீக்கர் போட்டு இதை சொல்ல இயலாது. ஏண்டா அந்நியர்கள் இருந்தா கேட்டுட்டு நம்மளை காரி துப்புவான். ஒரு பெண் வருகிறாள், நிறை மாத கற்பணி, இன்றைக்கோ நாளைக்கோ பிள்ளை கிடைக்க இருக்கிறது.
சவுண்ட் செட் சவுண்ட் வரும்.
சார் எனக்கு துண்டு தாருங்கள். நம்மளூர் பாசையில துண்டு என்று சொன்னா விவாகரத்து செய்த அந்த துண்டு வேணும். அதை வைத்துத்தான் புதிதாக ஒரு விவாகம் செய்து அதை வைத்து அவர்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து பிள்ளைகளுக்கு பர்த் சர்டிபிகேட் இன்னொரு என்ன விடயங்களை செய்ய முடியும். அவரை விசாரித்தோம். அவர் நிறைமாத கற்பனை அல்லவா? அவர் சொன்னார், நான் ஒருவரை திருமணம் செய்து அவரை விடுதலை செய்து விட்டேன், விவாகரத்து செய்து விட்டேன். முறையாக செய்தீர்களா? ஆம். காதியாரிடம் போய் முறைப்படி நான் விவாகரத்து செய்தேன். அந்த விவாகரத்து பத்திரத்தை வைத்து இன்னும் ஒருவரை திருமணம் செய்தேன். இரண்டாவது, ஆம், சரி, அவரையும் விவாகரத்து செய்து விட்டேன். எத்தனா? இரண்டாவது திருமணத்தையும் அந்த பெண் விவாகரத்து செய்கிறாள் பசகு மூலம். அது முறைப்படி நடந்ததா? முறைப்படி நடந்தது சார். ஆனால் அங்கே ஒரு மிஸ்டேக் நடந்து விட்டது. என்ன? விவாகரத்து செய்தால் ஒரு பெண் 3 மாதம் 10 நாள் இத்தா இருக்க வேண்டும். கணவன் மரணித்தால் 4 மாதம் 10 நாள், அதாவது அதற்கு 4 சுத்தங்கள், இதற்கு 3 சுத்தங்கள் இருக்க வேண்டும். இருந்தீர்களா? இருந்தேன். ஆனால் ஒரு மாதம் இத்தா இருக்கின்ற பொழுது என்னுடைய பெற்றோர்கள் எனக்கு மூன்றாவது திருமணத்தை செய்து வைத்து விட்டார்கள்.
இத்தா இருக்கிற பெண்ணுக்கு நாங்க சொல்லி அனுப்புற விடயம் என்ன தெரியுமா? இத்தா என்றால் கணவனுக்காக துக்கம் அனுஷ்டித்தல். உன்னை நீ அழகுபடுத்திக் கொள்ளக்கூடாது. இதற்கு முன் எப்படி இருந்தாயோ கணவனோடு இருக்கும் பொழுது அதுபோல உன்னை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடாது. மற்றவர்களோடு சலசலவென்று பேசுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். வேலைக்கு போகக்கூடிய பெண் வேலை செய்கின்ற இடத்தில் சொல்ல வேண்டும், நான் இத்தா இருக்கின்றேன், என்னோடு மிகவும் இதற்கு முன்னால் இருந்தது போல் கலகலப்பாக பேசுவதை கொஞ்சம் தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல வேண்டும். மிக முக்கியமான ஒன்று, இத்தாவுடைய காலத்தில் திருமணம் பற்றி அந்த பெண்ணோடு பேசக்கூடாது. இத்தாவுடைய காலத்தில் திருமணம் பற்றி அந்த பெண்ணோடு பேசக்கூடாது. திருமணம் பற்றியே பேசக்கூடாது என்று ஷரீஆ சொல்லுகின்ற பொழுது ஒரே ஒரு மாதம் இத்தா இருந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து வைத்தால் இது என்ன இஸ்லாம்? நேற்று அவருக்கு பிள்ளை கிடைத்திருக்கிறது. அந்த பெண்ணுக்கு நேற்று பிள்ளை கிடைத்திருக்கிறது. அவருடைய மூன்றாவது கணவர் வந்து எங்களிடத்திலே டிவோர்ஸ் பேப்பர் கேட்டுவிட்டு சென்றிருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் நாளை கொடுப்போம். இந்த பெண்ணுக்கு யார் இஸ்லாம் சொல்லிக் கொடுப்பது? அல்ல, நீங்க சொல்லுவது போல புகாரிக்கு போனா ஆம்பளைகள் எல்லாம் பொம்பளை குடிக்கிறான், பொம்பளை எல்லாம் ஆம்பளை குடிக்குதுண்டா. இந்த பொம்பளை 3 மாப்பிளை குடிச்சிருக்கிறாள். எந்த புகாரில குடிச்ச? போன வருஷ புகாரி இல்லையா? இல்ல அதுக்கு முந்தின வருஷ புகாரி இல்லையா? அல்ல அதுக்கு முந்தின வருஷ புகாரி இல்லையா? பொம்பளை குடிச்ச அவள் அல்ல மாப்பிளை குடிச்ச? அதை சொல்லுங்களேன் எனக்கு.
ஏன் நாங்கள் முன் கொண்டு போவோமா?
அதுக்கு பதில் இல்லை,
இது அதை கொண்டு வாங்க.
அதுக்கு பதில் இல்லை. அது போங்க சார், நீங்க எப்பவும் தமாசை தான். ஏன் அப்படித்தான் மூளை சலவை செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இது ஹராம் இல்லையா? இப்ப அவள் வயிற்றிலே சுமக்கின்ற பெண்ணுக்கு நமது ஊர் பாசையில சொன்னா என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும்? ஹராம் குட்டி. அப்ப இந்த புள்ள பிறந்து வளர்ந்து சமூகத்தில் ஒரு நிலைக்கு வந்தால் இவனால சமூகத்துக்கு என்ன வரும்? நலவு வருமா? சமூக சீர்கேடு, சீர்கேடு வருமா இல்லையா? தாயே சீர்கேட்டில் பிள்ளையை உருவாக்கிக் கொள்கிறாள். அந்த பிள்ளை பிறந்து சமூகத்திற்கு எப்படி நல்ல ஒரு பிரஜையாக வர முடியும்? சும்மா சொல்லுவோம் நாங்க ஒரு கதைக்கு. எங்களிடத்திலே வரக்கூடிய அதிகமான பெண்கள் பசகு கேட்பதற்கு வைக்கின்ற முக்கியமான ஒரு காரணம், என்னுடைய கணவர் போதை பொருளுக்கு அடிமை.
என்னுடைய கணவர் போதைப் பொருளுக்கு அடிமை. உண்மையிலேயே MMD முஸ்லிம் விவாகரத்து சட்டத்தின்படி போதைப் பொருளுக்கு அடிமையான ஒருவரோடு அந்த பெண்ணை வாழ வைக்க முடியாது. உடனடியாக அவர்களை விவாகரத்து கொடுக்க வேண்டும். இதுதான் சட்டம். இருப்பினும் நாங்களும் கொஞ்சம் மனசாட்சியோடு, நாங்களும் குடும்பஸ்தன் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு ஓரிரு தவணைகள் கொடுத்து அவர்களுக்கு ஒரு நல்ல இருவருக்கும் இடையில் ஒரு புரிந்துணர்வு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு சமாதானம் வருகின்றதா என்பதற்காக ஒரு ஓரிரு மாதங்கள் கூடுதலாக நாங்கள் அந்த வழக்கை தாமதிப்போம். ஆனால் அந்த பெண் பிடித்த பிடிவாதத்தில் இருப்பாள், போதை பொருளுக்கு அடிமை. அந்த போதை பொருளுக்கு அடிமையான அந்த கணவரை பார்த்தால் இது போன்று பெற்றோர்களால் கைவிடப்பட்டவர்களால் தான் இருக்க முடியும். ஏன்? கணவனும் மனைவியும் விவாகரத்து செய்து பிரிந்து விட்டார்கள். பிள்ளைகளுடைய நிலைமை ஒன்று, அந்த பிள்ளை தாயினுடைய தாயிடத்தில் வளரும், அல்லது தந்தையினுடைய தாயிடத்தில் வளரும், அல்லது இரண்டும் கெட்டானாக வளரும். இவர்களை நெறிப்படுத்துவது யார்? இவர்களுக்கு நல்லது கெட்டது சொல்லிக் கொடுப்பது யார்? இவர்களுக்கு முறைப்படி பாடசாலை கல்வியை கொடுப்பது யார்? இவர்களை இந்த சமூகத்தில் நல்ல பிரஜைகளாக்கி சமூகத்திற்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக ஆக்குவது யார்? கேள்விக்கு பதில் இல்லை. போதைப் பொருள், போதைப் பொருள். இந்த லட்சணத்தில் ஒரு சில தாய்மார்கள் தமது பிள்ளைகளுக்கு நல்ல பெண்ணாக தேடுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய பிள்ளை, அவர்களுடைய மகன் போதைக்கு அடிமையானவன். எப்படி பெண் கொடுப்பார்கள்? இவர்களால் எப்படி நீண்ட காலம் அவர்களுடைய தாம்பத்திய உறவில் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்ந்து பிள்ளைகளை பெற்று அதன் மூலம் சிறந்த பிரஜைகளை உருவாக்க முடியும் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். சமூக சீர்கேடு. ஏன்? எப்பொழுது இந்த மீலாது விழாக்கள், எப்பொழுது இந்த நல்ல நிகழ்ச்சிகள், எப்பொழுது இந்த மக்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய, மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய, தீனை சொல்லிக் கொடுக்கக்கூடிய இது போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் இல்லாமல் செய்யப்பட்டதோ அன்று அந்த மக்களை சூழ்ந்து கொண்டது என்ன? பாவங்கள். பாவங்கள் சூழ்ந்து கொண்டன. ஏன்? நெறிப்படுத்த முடியவில்லை, யாரும் நெறிப்படுத்தவில்லை, அல்லது நெறிப்படுத்துதல் குறைந்து விட்டது. அதனால் இந்த பிள்ளைகளுடைய நிலைமை என்ன?
கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நமது வீட்டிலும் எங்களுக்கும் ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். எங்களது வீட்டிலும் ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்களை உதாரணம் வைத்து பாருங்கள். மூளைச்சலவை என்று ஆரம்பித்ததோ அன்று அவர்கள் ஒரு முக்கிய புள்ளி, தொப்பி போட தேவையில்லை, தொப்பி போட தேவையில்லை. ஏன்?
اللهم صل وسلم وبارك وسلم عليه. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة.
حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. لا إله إلا الله.
ஆக எங்களோட வீடுகளில் உள்ள ஆண் பிள்ளைகளுக்கு ஒரு சிலர் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள், தொப்பி போட தேவையில்லை, இது ஹிஜ்ரி 800இல் ஆரம்பிக்கப்பட்டது, இது துருக்கியர்களால் கொண்டு வரப்பட்டது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். என்றைக்கு சொல்லப்பட்டதோ, என்றைக்கு தொப்பி நிறுத்தப்பட்டதோ அன்று ஆரம்பித்தது ஒரு முசீபத். என்னுடைய மகனுடைய தலையை பார்த்தால் ஏதோ ஒரு குருவி கூடு போல இருக்கு. ஒவ்வொரு பெட்டனுக்கு முடி வெட்டுறான். தூக்கணாங்குருவி மாதிரி ஒருத்தன் வெட்டுறான், காக்க கூடு மாதிரி ஒருத்தன் வெட்டி இருக்கிறான். எல்லாம் ஒரு வகையான பேட்டர்ன். இதுக்கு முன் இப்படி இருந்ததா? இருந்ததா? இல்ல. நாங்க ஸ்கூலுக்கு போற காலத்துல எங்களுடைய ஆசிரியர்கள் எங்களுக்கு சொல்லித் தருவார்கள், முடிவெட்டும் பொழுது போலீஸ் கட், போலீஸ்காரர்களுக்கு எப்படி முடிவெட்ட சொல்லி இருக்குதோ அது போலதான் நீங்கள் முடிவெட்ட வேண்டும். இன்றைக்கு ஒரு ஆசிரியரால் சொல்ல முடியுமா அதை? அல் கஸ் ஹராம். நாம நினைக்கிறோம் இந்த ரெண்டு பகுதியையும் கொடைஞ்சு விட்டு நடுவுல முடியை எப்படி நிமித்தி வைக்கிறது, அது இன்றைக்குத்தான் லேட்டஸ்டா வந்தது என்று. இல்லை, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் 1400 வருடத்துக்கு முன்னால் இருந்தது. அவங்க சொன்னாங்க, இந்த ரெண்டு பக்கமும் கொடைஞ்சிட்டு நடுவுல முடிய விடுறது இருக்குதே, இதுக்கு பேர் அல் கஸ், இது ஹராம் என்றார்கள், தடுக்கப்பட்டது. இன்றைக்கு நிலைமை என்ன? தொப்பியை என்று இல்லாமல் ஆக்கினார்களோ அன்று பிடிச்சிச்சு இந்த முடி வளர்க்கிற பழக்கம். அந்த முடியோட தான் பிள்ளைகள் போய் தொழுகிறார்கள். தொழும் பொழுது அந்த முடி நிலத்தில் விழுகிறது. அதற்கு மேல் அவர்களுடைய நெத்தியை வைத்து சுஜூது செய்கிறார்கள். அந்த சுஜூது ஏற்கப்படுமா? அல்ல தொழுகைதான் ஏற்கப்படுமா? என்ன நிலைமை? இது ஒரு பெரிய சாதனையா தொப்பியை இல்லாமல் ஆக்கினது?
ஆக இப்படி 100க்கு மேல உதாரணங்கள் என்னால் காட்ட முடியும். நேரம் போதாது சகோதரர்களே. தயவு செய்து இந்த வரக்கூடிய முசீபத்தான புது புது விடயங்களில் எமது மாணவர்களும் சரி இளைஞர்களும் சரி தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலம் அல்லாஹ்வையும் ரசூலையும் விட்டு தூரமாகி அவர்கள் சமூக சீர்கேடுகளிலே அவர்கள் இறங்குவதற்கு இது முக்கிய காரணமாக இருக்கும். எல்லோரும் துஆ செய்யுங்கள். வாழுகின்ற காலத்தில் அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்தின் அடிப்படையிலே நாம் வாழுவது. அஹ்லு சுன்னா என்றால் என்ன? எமது முன்னோர்கள் நமக்கு எதையெல்லாம் காட்டித் தந்தார்களோ அதன்படி வாழுவது, அதன்படியே எங்களுடைய உயிர் பிரிந்து கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நம் அனைவரும் குடியிருக்க வேண்டும் என்ற அந்த துஆவோடு இருந்து கொள்ளுங்கள். அதற்கு மாற்றமாக எப்படிப்பட்ட பயான்கள் வந்தாலும் சரி, தொப்பியை போடக்கூடாது என்று சொல்லுகின்றவர் அவர் தொப்பியை போட்டுக்கொண்டு பயான் செய்கிறார். அதையும் 4 பேர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல பயான், அழகா செய்கிறார், தொப்பி போட தேவையில்லை, ஆதாரம் காட்டுகிறார். சொல்லிக் கொண்டிருப்பவருடைய தலையிலே தொப்பி. இது என்ன இஸ்லாம்? இது என்ன இஸ்லாம்? ஹத்தம் பாத்தியா ஓதக்கூடாது. ஏன்? மௌலவிமார்கள் வயிறு வளர்க்கிறதற்காக அவர்கள் ஆரம்பித்த ஒன்று என்று சொன்னார்கள். கத்தத்திலையும் பாத்தியாவிலையும் நாங்க என்ன ஓதுறோம்? சூரத்துல் யாசீன், சூரத்துல் யாசீன் ஓதுவோம். சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுவோம். குல் ஹுவல்லாஹு அஹத் ஓதுவோம். குல் அவுது ரப்பில் ஃபலக் ஓதுவோம். குல் அவுது ரப்பின் நாஸ் ஓதுவோம். இதுதானே கத்தத்திலையும் பாத்திஹாவிலையும் ஓதுறது. இது குர்ஆன்ல இருக்குத்தானே, யாருக்கும் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லையே. சரி, இதே குர்ஆன கத்தம் பாத்திஹா கொடுக்க கூடாது என்று சொல்லி ஒரு சாரார் சொல்கிறார்களே, அவர்களுடைய மத்ரஸாவில இதே குர்ஆனை பிள்ளைகளை கற்றுக் கொடுப்பதற்கு, சேர்ப்பதற்கு, பிள்ளைகளை சேர்ப்பதற்கு சேர்வு பணம் எவ்வளவு தெரியுமா? 25,000. எது? இந்த கத்தம் பாத்திஹாவுல ஓதுற அதே யாசீனையும் அதே சூரத்து இஹ்லாசையும் கற்றுக் கொடுக்க அவங்க செய்யற மதரசாவுல புள்ளைய சேர்க்கிறதுக்கு 25,000 ரூபாய். பள்ளியில ஓதி கொடுக்கிற ஹதீபு 100 ரூபாய் குர்ஆன் மதரசாக்கு கொண்டு வர சொன்னால் அந்த தாய் நிர்வாகத்தோடு சண்டை. இங்கே 25,000 ரூபாய் அந்த மதரசாவில் சேர்ப்பதற்கு. அது மட்டுமா? உடைக்கு எவ்வளவு பணம், மாதா மாதம் சந்தா 2500. இன்னொரு என்ன விடயங்கள்? இந்த பணமெல்லாம் எங்கே போகிறது? வீடுகளில் இருக்கக்கூடியவர்கள் ஹத்தம் பாத்திஹா ஓதுனா அது உங்களுக்கு ஹராம். பிள்ளைகளை இவ்வளவு காசெடுத்து நீங்க அவங்களுக்கு குர்ஆன் சொல்லிக் கொடுக்க முடியுமா? உண்மையில் உங்களுக்கு பிள்ளைகளோடு சமூகத்தோடு அக்கறை இருந்தால், இரக்கம் இருந்தால், சமூக சிந்தனை இருந்தால் நீங்கள் அதை இலவசமாக அல்லவா சொல்லிக் கொடுக்க வேண்டும்? ஏன் சொல்லிக் கொடுக்கவில்லை? அங்கெல்லாம் பணம் முக்கியமாக இருக்கிறது. நமக்கு மூளை செலவை செய்யப்பட்டிருக்கிறது, நமக்கு அது விளங்குவது கிடையாது. அதனால் இன்று எத்தனையோ பேர்கள் நம்முடைய பாரம்பரியமாக நமது முன்னோர்கள் செய்து வந்த அஹ்லுசுன்னா வல் ஜமாஅத்தினுடைய விடயங்களை விட்டு தூரமாகி இன்று அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அதல பாதாளத்திலே இருக்கிறார். அதனால் தான் தயவு செய்து இது போன்று மீலாது விழாக்கள் இவைகள் தான் நமது சமூகத்திற்கு மிக முக்கியமாக பெண்களுக்கு, சகோதரிகளுக்கு, தாய்மார்களுக்கு இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு மேடை. இதிலிருந்து தான் நமது தாய்மார்களும் சகோதரிகளும் தொழுகை என்றால் என்ன, சுத்தம் என்றால் என்ன, உது எப்படி செய்வது, உது எப்படி முறியும், இதெல்லாம் முன்பிருந்த எமது உலமாக்கள் இது போன்ற மீலாது விழாக்களில் தான் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதில் படித்தவர்கள் தான் எங்களுடைய தாய்மார்கள். ஆனால் இன்று அவைகள் குறைந்ததன் விளைவு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். என்னுடைய காலி நீதிமன்றத்தில் அதிக அதிகமாக விவாகரத்து, அதிக விவாகரத்து, தலாக்குகள் மிக குறைவு. சென்ற வாரத்தில் 3 தலாக், 11 ஃபசகு. எப்படி புள்ளி விபரம்? 3 தலாக், அதிலும் ஒருவர் 60 வயதுக்கு மேற்பட்டவர், அவர் தலாக். பசகு 11 பசகு. பசகு என்றால் என்ன? பெண்கள் தனது கணவனை வேண்டாம் என்று சொல்லி கொடுக்கின்ற அந்த விவாகரத்திற்கு பெயர் பசகு. பெண்கள் வேண்டாம் என்கிறார்கள், ஆண்கள் தேவையில்லை. ஏன்? இவர் உழைக்கப் போவது கிடையாது, இவர் போதைப் பொருளுக்கு அடிமை, இவர் களவெடுக்கிறார், இவர் பொய் சொல்லுகிறார், இவர் வேறு பெண்ணோடு தகாத உறவில் இருக்கிறார் என்றெல்லாம் எங்கிருந்து வந்தது? இது போன்ற நல்ல விடயங்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அது குறைந்ததனால் இன்று மனிதர்கள் அவருடைய விருப்பத்திற்கு நடக்கின்றார்கள். இங்கு காலி கோட் நிறைந்து வருகிறது. சென்ற வாரத்திலிருந்து நாம் புதிய ஃபைல்களை நிறுத்தி இருக்கிறோம். ஏன்? ஃபைல்கள் நிறைந்து விட்டது. நடைமுறையில் 1200 ஃபைல், எங்களுடைய ஸ்டோரில் மாத்திரம் 2000 ஃபைல் இருக்கிறது. அதை நாம் இன்னும் தொட்டு கூட பார்க்கவில்லை. வந்து 3 மாதங்கள் ஆகிவிட்டது என்றால் நமது சமூகத்துடைய நிலைமையை சிந்தித்து பாருங்கள். எங்கிருந்து வந்தது இஸ்லாம்? இது என்ன நிலைமை? என்னுடைய பெற்றோர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள், அந்த காலத்திலும் காலி நீதிமன்றம் இருந்தது. இப்படியா இருந்தது விவகாரத்து?
விவாகரத்து இப்படியா இருந்தது? இல்லையே. ஏன் இப்பொழுது அப்படி என்றால் இரண்டு விடயங்கள் மிக முக்கியம், அதை கூறி முடித்துக் கொள்கிறேன். அதில் ஒன்று, ஆணோ பெண்ணோ வெளிநாடு செல்வது. இரண்டாவது போதை பொருள். இந்த இரண்டும் விவாகரத்துக்கு மிக முக்கிய புள்ளியாக நமது ஊரில் இருக்கிறது. வேறு ஊரை நான் சொல்லவில்லை, இந்த கிண்ணியா மண்ணில் இருக்கிறது. இதை இல்லாமல் செய்வதற்கு நாம் எப்படி முயற்சி செய்ய வேண்டும்? வெறுமனே ஒரு காதியார் மாத்திரம் அல்லது அவரோடு இருக்கக்கூடிய ஜூரிகள் மாத்திரம் இந்த விடயத்தை செய்து இந்த மக்களுக்கு நல்வழி காட்ட முடியுமா? உலமா சபை எங்களோடு வருகிறார்கள், சம்மேளனம் எங்களோடு வருகிறார்கள், சூரா சபை எங்களோடு வருகிறார்கள், ஏனைய தாவா அமைப்புகள் எங்களோடு இணைகிறார்கள். எல்லாரும் இணைந்தாலும் பொதுமக்களாகிய நீங்கள் இந்த விடயத்தை மனதிற்கு எடுக்காமல் விட்டால் ஒருபோதும் இதை நிறுத்த முடியாது. பொதுமக்கள் உங்களுக்கு இந்த அக்கறை வர வேண்டும். பொதுமக்கள் உங்களுக்கு இந்த அக்கறை வர வேண்டும். 14.5 வயது பிள்ளை கற்பம், எப்படி திருமணம் செய்து வைப்பது? இந்த நாட்டினுடைய சட்டம் 16 வயதிற்கு கீழுள்ள பிள்ளைகளுக்கு யாரும் திருமணம் செய்து வைக்க முடியாது. பெற்ற தந்தையாக இருந்தாலும் சரி, சிறைக்கு செல்ல வேண்டி வரும். 14 வயது குழந்தை கர்ப்பமாக இருக்கிறாள், இவளை எப்படி திருமணம் செய்து வைப்பது? இப்படி நிறைய சொல்லிக் கொண்டு போகலாம், நேரம் போதாது சகோதரர்களே. அங்கு வந்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும், நாம் அதல பாதாளத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம், சமூக சீர்கேடில் இருக்கிறோம். அதில் மிக முக்கிய ஒன்றுதான் கிண்ணியாவை பொறுத்தவரையில் திருமணம் என்ற பெயரிலே விபச்சாரம். திருமணம் என்ற பெயரிலே விபச்சாரம். நமக்கெல்லாம் விபச்சாரம் என்று சொன்னவுடன் நமக்கு மூளையிலே ஓடுவது என்னவென்றால் பெண்களை வைத்து வியாபாரமாக பணத்திற்காக செய்வதுதான் விபச்சாரம் என்று இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாள் நெருங்குகின்ற பொழுது, இறுதி நாள் நெருங்குகின்ற பொழுது விபச்சாரம் அதிகரிக்கும் என்றார்கள். அது என்ன தெரியுமா? நான் ஏற்கனவே சொன்னேன், 3 பேரை திருமணம் செய்திருக்கிறான் அந்த பெண் என்று. விபச்சாரம். இன்றும் அந்த பெண் விபச்சாரியாகத்தான் வாழுகிறாள். ஆனால் பேர் என்ன? ஒரு கணவனோடு வாழுகிறாள். இவ்வளவுதான் வித்தியாசம். விபச்சாரம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உங்களுடைய கல்புக்கு இதை எடுங்கள். இந்த விடயங்கள் எங்களுக்கு இனிமே வரக்கூடாது, எமது சமூகத்தில் இல்லாமல் செய்ய வேண்டும், குறிப்பாக எமது கிராமத்தில் இவை இல்லாமல் போக வேண்டும் என்று நீங்கள் முயற்சி செய்து அதை மனதுக்கெடுத்து நல்வழிப்படுவோமாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் புனிதமான ஒரு ஊரை, சிறப்பான ஒரு கிண்ணியாவை நாம் கட்டியெழுப்ப முடியும். அதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த சந்தர்ப்பத்தை வழங்கிய எம்முடைய இந்த நிர்வாகத்தினருக்கும் ஏற்பாட்டு குழுவினருக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மறுபடியும் ஒருபடியும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா என்று நன்றி தெரிவித்தனாக முடிக்கிறேன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆம், நீண்ட உரையாக இருந்தாலும் சலிக்காமல் இந்த நாட்டினுடைய எங்களுடைய இறையாண்மையை பாதுகாக்க வேண்டும். அதனை போன்று எங்களுடைய இந்த ஊரில் இருக்கின்ற சட்டத்திட்டங்கள் சரியான முறையில் அமுலாக வேண்டும் என்ற அவர்களுடைய உரையில் மாத்திரமல்ல, தன்னுடைய அனுபவத்திலும் எங்களுக்கான ஆலோசனையாகவும் உத்தநபியுடைய இந்த திருநாளிலே எங்களுக்கான இந்த சொற்பொழிவினை ஆற்றிச் சென்ற எங்களுடைய அதாவது எங்களுடைய கிண்ணியா மண்ணின் காதி நீதவான் முஜாஹிரின் மௌலவி அவர்களுடைய ஏற்பாட்டு குழுவின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய அழைப்பை ஏற்று பிரதம அதிதியாக வெகு தூரம் இருந்து வருகை தந்திருந்தாலும் அது மாத்திரமல்ல, பல இன்னல்களுக்கு மத்தியிலும் இந்த தெரியாத இடத்திற்கு புதிராக வருகை தந்து இந்த பின்தங்கிய கிராமமாக இருந்தாலும் எங்களுடைய அன்பு கட்டளையினை ஏற்று, அது மாத்திரமல்ல, நேரம் சென்றாலும் இந்த இடத்திற்கு வர வேண்டும், இந்த நிகழ்வினை கௌரவிக்க வேண்டும் என்று, அதாவது ஒரு மாவட்டம் அல்ல இரண்டு மாவட்டங்கள் தாண்டி எங்களுடைய அழைப்பை ஏற்று, அதுவும் எங்களுடைய கிண்ணியா மண்ணிற்கல்ல, அதாவது இந்த பின்தாங்கிய மகர கிராமம் என்ற இடத்தையும் தாண்டி இந்த பின்தாங்கிய இடத்திற்கு வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பிரதம அதிதிகள், அது மாத்திரமல்ல, இன்று எங்களுடைய இலங்கை மண் போற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு கட்சியின் பிரதான செயலாளர், அது மாத்திரமல்ல, தன்னால் இயன்ற பல சமூக சேவைகளை செய்து மக்களுக்கான தன்னுடைய அடியினை எடுத்து வைத்து இந்த இரவு நேர பொழுதிலும் எங்களுடைய இந்த அன்பு கட்டளையினை நான் ஏற்றாக வேண்டும், வந்தாக வேண்டும், இந்த நிகழ்வினை சிறப்பித்தாக வேண்டும் என்று வருகை தந்த சிரேஷ்ட சட்டத்தரணி அசைத் MSNM Marsoom Maulana அவர்களையும் இவர்களுடைய பயணத்தோடு இணைந்த செயலாக தன்னுடைய செயலும் இருக்க வேண்டும். இவரோடு நானும் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன், நிச்சயம் அது சிறந்த பாதையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை செய்கை மூலமும் தன்னுடைய பணி மூலமும் செய்து காட்டிக் கொண்டிருக்கின்ற அல் ஆலிம் நிஃப்ராஸ் சஹாபி அவர்களையும் எங்களுடைய ஏற்பாட்டு குழு சார்பாகவும் இங்க எங்களுடைய மண் சார்பாகவும் வரவேற்றுக் கொண்டு இவர்களோடு சேர்ந்து, அது மாத்திரமல்ல, எங்களுடைய இந்த கிண்ணியா மண்ணின் ஒரு ஒதுக்குப்புற கிராமத்திலே இந்த சக்கரையா வித்யாலய மைதானத்திலே இந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற தருணம், இந்த நிகழ்வில் உரையாற்ற வேண்டும், நானும் பங்குதாரராக மாற வேண்டும், இந்த நிகழ்வினை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக கிண்ணியா நகரிலிருந்து ஒரு சிறுமி ஒருவர் உரையாற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்றார். அது மிக விரைவில் ஒரு குறுகிய நேரத்தில் நாங்கள் நிச்சயம் உங்கள் முன் அவரை அழைப்போம். இந்த இசா தொழுகையினை தொடர்ந்து இசா தொழக்கூடியவர்கள் சென்று தொழுது பெண்களுக்கான தொழுகைக்கான இடம் எங்களுடைய மேடையின் இடப்பக்கத்தில் இருக்கின்ற வீட்டில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நீங்கள் தொழுத பின்னர் மீண்டும் நாங்கள் இந்த நிகழ்வினை தொடர்வதற்காக இருக்கின்றோம். எனவே தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். தொடர்ச்சியான முறையில் இந்த நிகழ்வும் சிறப்பாக இடம்பெறும். உங்களுடைய குழந்தைகளுக்கான அனைத்து கேடயங்களும் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது.